வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மண். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏ ரிஜிஸ்டரில் நாம் பெயர் சேர்க்க முடியுமா என்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் வரைக்கும் பட்டாவில் எப்படி பெயர் சேர்க்கலாம், ஜாயிண்ட் பட்டா எப்படி பிரிக்கலாம், அதாவது தனிப்பட்டாவாக எப்படி மாற்றலாம், தனிப்பட்டாவில் இருக்கிறது எப்படி கூட்டு பட்டாவாக மாறும், அதே போல் வந்து பட்டாவில் யாரையாவது 2 பேரை நீக்க முடியுமா, 4 பேர் இருக்கிறதுல 2 பேரை நீக்க முடியுமா, இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாமே வீடியோஸாக போட்டிருக்கேன். இப்போ புது சப்ஸ்கிரைபரா இல்லை பழைய சப்ஸ்கிரைபரா தெரியல, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்குறாரு, ஏ ரிஜிஸ்டரில் பேரை வந்து சேர்க்க முடியுமான்னு கேட்குறாரு. ஏ ரிஜிஸ்டரில் சேர்க்க முடியுமான்னு கேட்குறாரு. ஏ ரெஜிஸ்டர்ன்றது என்னன்னு சொன்னால், அது வந்து ஒவ்வொரு இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு 30 வருஷத்துக்கு இல்லை 25 வருஷத்துக்கு, அதாவது ஒவ்வொரு முறையும் அப்டேட் பண்ணும்போது ஒரு பர்மனண்ட்டாக அப்டேட் பண்ண பிறகு ஒரு பிரிண்டட் காப்பியாக ஏ ரிஜிஸ்டரை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அது அதாவது ஒரு பர்மனண்ட்டாக அடங்கலாக. அதாவது இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒவ்வொருத்தையும் அனுபவத்தில் இருக்குங்க. ரயத்வாரியாக ஃபஸ்ட் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா ரயத்வாரியாக நஞ்சியாக இருக்கும். 30 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது புஞ்சையாக கன்வெர்ட் ஆகிருக்கும். இந்த மாதிரி விவரங்களை வந்து மறுபடியும் புதுசு புதுசாக ஏதாவது மாறி இருக்கா, சாதா அதாவது விவசாய இடங்கள் இல்லை மானாவாரியாக இருந்த இடங்கள்லாம் ஏதாவது கிராம நத்தமாக மாறி இருக்கா, இந்த மாதிரி கேட்டகரி எல்லாமே ஒவ்வொரு முறையும் அப்டேட் செய்யும் போது அதை வந்து அந்தந்த வகைகள் திருத்தம் நடந்திருக்கு இல்லைங்க, அந்த திருத்தங்கள் எல்லாமே அந்த ஏ ரிஜிஸ்டரில் பதிவு செய்யப்படும். அந்த ஏ ரிஜிஸ்டர் வந்து ஒரு முறை தான் பதிவு செய்வாங்க. ஒரு முறை பதிவு செய்த ஏ ரிஜிஸ்டர் அடுத்த முறை தொடருவதற்கு ஆதாரமாக மூலமாக இருக்கும். அதுதான் பேரண்ட். அதுக்கு இப்போ நான் ஏற்கனவே நிறைய ஆவணம் பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொரு அப்டேட்டுக்கு அப்புறமும் அந்த அப்டேட் முடிஞ்சு ஃபைனலில் இருக்கிற ஒரு அந்த டாக்குமெண்ட் தான் மூல ஆவணமாக இருக்கும். அதுதான் ஏ ரிஜிஸ்டர். அந்த ஏ ரிஜிஸ்டரில் யார் பேர் இருக்கோ அதுக்கு அடுத்து தான் ஏ ரிஜிஸ்டருக்கு அடுத்தது ஒவ்வொரு முறையும் அவர் அந்த விற்கிறாரா இல்லை அவர் வேறுக்காக செட்டில்மெண்ட் பண்ணுறாரா, அந்த மாதிரி என்னென்ன ஆவணங்கள் நடந்திருக்கு அந்த அதை மூலயமா அவங்களை வந்து பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே போவாங்க. அப்படி இருக்கும்போது அதில் ஏதாவது நம்ம யூடிஆர் பிழை ஏதாவது இருந்தாலோ அந்த மாதிரி ஏ ரிஜிஸ்டரில் யார் பேர் இருக்குது அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஏ ரிஜிஸ்டரில் இருக்குது அதை வச்சு நம்ம விற்றுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போனவங்களுக்கு எல்லாமே இப்போ யூடிஆர் கரெக்ஷன் சொல்லி நம்ம போகும்போது அவங்களுக்கு வந்து அதை பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா அப்டேட் பண்ணும்போது அதான் முதல் ஓனர்ன்ற மாதிரி கணக்கு வரும். அது அந்த பிரச்சனைக்காக தான் இப்போ வந்து யூடிஆர் கரெக்ஷன் சொல்லி போயிட்டுருக்கோம். நிறைய நிறைய நடந்திருக்கு. யூடிஆர் கரெக்ஷன் சொல்லி போயிட்டுருக்கோம். என்னென்னா ஏற்கனவே இருந்த, அதாவது ஒரு ரெக்கார்டு அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த ஓனர் தான் அப்டேட் பண்ணும்போதும் வரணும். அதுதான் அப்டேட்.
இல்லை ஏற்கனவே இருந்த ஓனர் வேறு யாருக்காவது விற்றுருந்தாருன்னா, வித்திருந்தா அதான் அந்த கிரயம் ஆவணத்தையோ இல்லை செட்டில்மெண்ட் ஆவணத்தையோ இல்லை பாகப்பிரிவினை செய்த பத்திரத்தையோ இந்த பத்திரங்கள் வைத்து அந்த ஓனர் நேமில் தான் பட்டா மாறணும். அதுதான் ஏ ரிஜிஸ்டர்லையும் அப்டேட் ஆகணும். அந்த மாதிரி அப்டேட் ஆகிற ஒரு ரெக்கார்டு, பர்மனன்ட் ரெக்கார்டு தான் ஏ ரிஜிஸ்டர். அந்த ஏ ரிஜிஸ்டரில் நம்ம ஒரு பேரை சேர்க்கணுன்னா அது முடியுமான்றது தான் நம்ம சப்ஸ்கிரைபருடைய ஒரு டவுட்டு. அப்படி பார்க்கும்போது ஒரு ஏ ரிஜிஸ்டர்ன்றது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது பர்மனன்ட் ரெக்கார்டு. அதில் மாற்றுறதுக்கு வாய்ப்பு என்னன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஆர்டர் போடணும். அது யாரால் முடியும்னு சொன்னால் டிஆர்ஓவில் தான் மட்டும் முடியும். அதுலேயும் ஏ ரிஜிஸ்டரில் எந்த கரெக்ஷனும் பண்ண மாட்டாங்க. அந்த ஆர்டரை போட்டு அந்த அந்த ஆர்டர் மூலயமா நம்மளுக்கு வந்து டிஆர்ஓ ஆர்டர் போடுறாருங்க, அந்த ஆர்டர் மூலயமா நம்மளுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பில் வந்து பட்டா வந்து ஏ ரிஜிஸ்டரில் கையை வைக்காமல் அடுத்த ஸ்டெப்பில் இருக்கிற அடங்கலில் வந்து பெயர் கரெக்ஷன் பண்ணி அதுக்கான ஆர்டருக்கான நம்பரு, அந்த நகல் நம்பர் நாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெவன்யூ சைடில் இருக்கிற ஒரு நடைமுறையை பயன்படுத்தி அந்த நம்பரெல்லாம் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆர்பிடி பட்டா டிரான்ஸ்ஃபர், இந்த டிகே ஏடிஎஃப் எல்லாம் போட்டு என்னென்ன ஆவணங்கள்லாம் நம்ம வச்சு அந்த பட்டா மாற்றுறோம் அந்த டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு அந்த பட்டாவை மாற்றுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏ ரிஜிஸ்டரில் போயிட்டு நேமை சேர்க்கணும்னா அது பிரிண்டட் காப்பி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பர்மனன்ட், அதில் கையை எதுவும் வைக்க முடியாது, அதை எதுவும் மாற்றவும் முடியாது. அந்த பேரை மாற்றணும்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது யூடிஆர் கரெக்ஷன் சொல்லி போயிட்டு அந்த யூடிஆர் கரெக்ஷனில் வர ஆர்டரை வச்சு தான் அதை வந்து அடுத்த அடங்கல்ல நேமை மாற்றி இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வரலாம். ஏன்னா இப்போ அடங்கல்ல தான் அதை மாற்ற முடியும். ஏற்கனவே ஏ ரிஜிஸ்டரில் தான் கையை வைக்க முடியாது, அதை மாற்றவும் முடியாது. அதுக்கப்புறம் இருக்க ஒவ்வொரு அடங்களையும் நம்மளால் மாற்ற முடியாது. இப்போ கரண்ட்லி இதனால் வரைக்கும் யார் பேரில் இருக்கோ இதெல்லாம் திருத்திட்டு அவங்க பேரில் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. மீதி பட்டா எல்லாமே கேன்சல் பண்ணுவாங்க. மீதி பேரில் இருக்க எல்லா பட்டாவும் கேன்சல் பண்ணிட்டு தான் நம்ம பேரை எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்காக நம்ம ஏ ரிஜிஸ்டரில் தான் போயிட்டு நம்ம பேரை சேர்க்கணும்னு சொன்னால் அது 100% முடியாது. இதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர் டவுட்டு. ஏ ரிஜிஸ்டர்னா என்ன? அதே மாதிரி நிறைய பேர் என்ன டவுட்டு கேட்டிருக்காங்கன்னா, டிஆர்ஓன்னு சொல்கிறீங்க அது யார், ஆர்டிஓன்னு சொல்கிறீங்க அது யாருன்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா இதோட சேர்த்து சொல்லிடுறேன், அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட முடியாதுன்றதுக்காக சொல்கிறேன். டிஆர்ஓன்றது டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர், அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர்னு சொல்லுவோம். ஆர்டிஓன்றது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அவர் வந்து உட்கோட்ட ஆட்சியர்னு சொல்லுவோம். அதாவது வந்து அவர் அந்த உட்கோட்டத்துக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, ஒன்றியம் மாவட்ட தாலுக்குன்னு சொல்லுவீங்களே, அந்த மாதிரி தாலுக்கு சம்மந்தப்பட்ட விவரங்களை எல்லாமே டோட்டலி ஒரு 5 தாலுக்கு இருக்கும், 6 தாலுக்கு இருக்கும். அந்த மாதிரி தாலுக்கு வைஸாக அவங்கள வந்து ரீஜனல் சம்மந்தப்பட்டதுக்கு அவங்கள போஸ்டிங் கொடுத்து ஆர்டிஓ வச்சுருப்பாங்க. ரீஜனல் டிவிஷனல் ஆஃபீஸர் தான் அவர். அடுத்தது இன்னொன்று டிஆர்ஓ சொல்லிட்டேன், டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் அவர். அந்த மாவட்டத்திற்கு எல்லா தாலுக்கிலும் சம்மந்தப்பட்டது எல்லாமே அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் டிஆர்ஓக்கும் ஆர்டிஓக்கும் உள்ள வித்தியாசம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கமெண்டில் கேட்டிருந்தீங்க. ஏன்னா தனியாக வீடியோ போட முடியாது, அதுக்கு தான். ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஷேர் பண்ணுறதால இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு 10 பேருக்கு பயன்படட்டும், அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பாய், நன்றி.